யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னேன்னுவாங்க. அது போல நம்ம ஊர் ஆட்டுக்குட்டி அண்ணாமலை எங்கே போனாலும் அங்கே செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோஸ் அதிக அளவில் பரப்பப்படுகிறது. முன்னாடி தமிழ்நாட்டில் இப்படி தான் இந்த ஆட்டுக்குட்டிக்கு போட்டியாளராக இருந்த தமிழ்நாடு பாஜகவின் மாநில பொதுச் செயலாளராக இருந்த கேடி ராகவனுடைய செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோக்கள் வந்து பாஜக சந்தி சிரித்தது. இப்போது ஆட்டுக்குட்டி அண்ணாமலை தமிழ்நாடு தேர்தலை முடித்துவிட்டு கர்நாடகாவில் பிரச்சாரத்துக்கு போயிருக்கிறாரு. அங்கு பாஜகவுடைய கூட்டணி கட்சியான மதசார்பற்ற ஜனதாதளத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோஸ் மிக அதிக அளவில் பரப்புரை செய்யப்படுகிறது. இதற்கும் அண்ணாமலைக்கும் நேரடி தொடர்பு இருக்கிறதா அப்படின்னு நமக்கு வந்து உறுதியாக தெரியவில்லை. ஆனால் அண்ணாமலை இருக்கிற இடத்தெல்லாம் செக்ஸ் ஸ்கேண்டல் வீடியோஸ் நிச்சயமாக அரசியலில் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது என்பது மட்டும் நிச்சயம். இன்னைக்கு இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to news roast. Prajwal Revanna மதசார்பற்ற ஜனதாதளத்துடைய ஒரே எம்பி, அசன் தொகுதியில் போட்டியிட்டு அவர் கடந்த 2019 தேர்தலில் வெற்றி பெற்றார். இந்த முறையும் அதே அசன் தொகுதியில் அவர் பாஜக மதசார்பற்ற ஜனதாதளம் கூட்டணியின் தேஜாகு வேட்பாளராக அதே தொகுதியில் வந்து போட்டியிட்டிருக்கிறார். கர்நாடகாவில் நடந்த முதற்கட்ட வாக்குப்பதிவில் அந்த அசன் தொகுதியில் வாக்குப்பதிவு நடைபெற்றுவிட்டது. வாக்குப்பதிவு நடந்து முடிந்த பிறகு அடுத்தடுத்த கட்ட தேர்தல் வந்து கர்நாடகாவில் நடைபெறவிருக்கிறது. இந்த சூழலில்தான் பிரஜ்வல் ரேவண்ணாவுடைய அப்போ பிட்டு வீடியோக்கள் கிட்டத்தட்ட 3000 எண்ணிக்கையில் வந்து நிறைய இடங்கள்ல வந்து பரப்பப்படுகிறது. ஒரு பென்டிரைவ் முழுக்கவே அவருடைய வீடியோக்களை போட்டு அந்த வீடியோக்களை வந்து பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. இதுல கூட்டணி கட்சியான பாஜகவுக்கு பெரும் தர்ம சங்கடம் ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. பிரஜ்வல் யாருன்னு பார்த்தீங்கன்னா அவர் ரொம்ப ஃபேமஸான ஒரு குடும்பம், கர்நாடகாவில் ஃபேமஸான ஒரு குடும்பம். இந்தியாவுடைய பிரதமராக இருந்த HD தேவகவுடாவுடைய பேரன் அவர். தேவகவுடாவுடைய மூத்த மகனான ரேவண்ணாவுடைய மகன் தான் வந்து பிரஜ்வல். பிரஜ்வல் 2014ஆம் ஆண்டு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பட்டத்தை முடிச்சுட்டு நேரடியாக அரசியலுக்கு வந்தவர். அரசியலுக்கு வந்து 5 ஆண்டுகளிலே அவர் வந்து எம்பி ஆகிவிட்டார். அவர் கட்சியுடைய பொதுச் செயலாளராகவும் 2019ஆம் ஆண்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். அவருடைய சித்தப்பாவான குமாரசாமி கர்நாடகாவில் முதல்வராக இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அசன் மக்களவை தொகுதியில் தேர்தல் பிரச்சாரம் நடந்த போது பல பெண்களுடன் பிரஜ்வலுக்கு தொடர்பு இருந்தது, அது தொடர்பான வீடியோ ஆதாரங்கள் இருக்கின்றன அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பரவ ஆரம்பித்தது. அதற்கு ஆதாரமாக நிறைய பேருடைய வாட்ஸ்அப்புக்கு பிரஜ்வல் பல்வேறு பெண்களுடன் உல்லாசமாக இருக்கக்கூடிய வீடியோ காட்சிகள் வந்து அவர்களுடைய வாட்ஸ்அப் தகவலாக, அவர்களுக்கு வீடியோ துண்டுகளாக அவர்களுக்கு வந்து கிடைத்தது. இதற்கு பிறகுதான் இது வந்து ஒரு பெரிய பேசு பொருளானது. முதல்ல வந்து இது ஏஐல கிரியேட் பண்ணதோ என்னவோ அப்படிங்கிற மாதிரியான சந்தேகம் எல்லாம் ஆரம்பத்தில் இருந்தது. தேர்தலுக்கு முன்பாகவே இந்த வீடியோக்களை யாரும் பரப்பக்கூடாது, இந்த வீடியோ சம்பந்தமாக யாரும் பேசக்கூடாதுன்னு கோர்ட்டில் போயிட்டு ஸ்டே ஆர்டர்லாம் கூட பிரஜ்வல் வாங்கி கொண்டிருந்தார். இருந்தாலும் இது வந்து ஒரு மக்கள் இயக்கமாக மாறி இன்னைக்கு கர்நாடகா முழுக்க இருக்கக்கூடிய எல்லாரிடமும் இந்த வீடியோக்கள் வந்து போய் சேர்ந்திருக்கிறது. தன்னுடைய கூட்டணி கட்சியான ஜனதா தளத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய ஒருவருடைய செக்ஸ் வீடியோக்கள், அதுவும் எண்ணிக்கையில் வந்து மிக அதிகம், கிட்டத்தட்ட 3000 வீடியோக்கள். காவல்துறை என்ன சொல்லுதுன்னா 2976 வீடியோக்கள் இது வரைக்கும் நாங்கள் வந்து ஆய்வு செய்திருக்கிறோம். ஒரே பென்டிரைவில் எங்களுக்கு இவ்வளவு வீடியோக்கள் கிடைத்திருக்கின்றன, இன்னும் எவ்வளவு வீடியோக்கள் இருக்கின்றன என்று தெரியவில்லை. இந்த வீடியோக்கள் எல்லாமே பெங்களூரில் இருக்கக்கூடிய பிரஜ்வலுடைய வீட்டிலும், அசன் தொகுதியில் அசன் ஊரில் வந்து இருக்கக்கூடிய அவருடைய வீட்டிலும் வந்து எடுக்கப்பட்டிருக்கின்றன. சில வீடியோக்கள் வந்து அவருடைய அலுவலக அறையில் எடுக்கப்பட்டிருக்கின்றன. இதில் வயது வித்தியாசம் இல்லாமல் பல்வேறு பெண்களுடன் உடல் ரீதியான ஒரு உறவை வந்து பிரஜ்வல் வந்து வைத்திருக்கிறார். வைத்ததோடு இல்லாமல் அதை எதுக்கு பெருமையாக அவருடைய மொபைல் ஃபோனில் வீடியோ எடுத்தாருன்னு தெரியல. அவர் மொபைல் ஃபோனில் எடுத்த வீடியோக்களை எல்லாம் அவருடைய லேப்டாப்லேயும் வந்து அவர் வந்து காப்பி செய்து வைத்திருக்கிறார். இதையெல்லாம் போட்டு அவ்வப்போது பார்த்து ரசிப்பாரோ என்ன எழவோ தெரியல. அதற்கு பிறகு அவர் லேப்டாப்ல இருந்து இந்த காப்பி வந்து வெளியில் போயிருக்கிறது. வெளியில் போய் இது ஒரு பேசு பொருள் ஆகியிருக்கிறது. தேர்தலுக்கு முன்பாகவே இப்படியான வீடியோ மேட்டரில், செக்ஸ் வீடியோ மேட்டரில் பிரஜ்வல் மாட்டி இருக்கிறாரு அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. குறிப்பாக பாஜகவுக்கு தெரிஞ்சு போச்சு. அந்த ஊரில் இருக்கக்கூடிய பாஜகவினர் இதை பற்றி வந்து ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய amitshah விடமும் மோடியிடமும் சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நம்ம கூட்டணி வச்சுக்க போகிறோம்னு சொல்லக்கூடிய அந்த ஜனதாதளம் எஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் இது மாதிரியான வில்லங்கமான மேட்டரில் மாட்டியிருக்கிறாரு. அவரோட நம்ம கூட்டணி வைத்தோம்னா அது அந்த மாநிலத்தில் மட்டும் இல்லாமல் இந்திய அளவிலேயே நமக்கு வந்து அசிங்கமாக போகக்கூடும். ஏற்கனவே நம்ம கட்சியை வந்து பாலியல் ஜல்சா கட்சின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. நம்ம கூட கூட்டணிக்கு சேர்ந்தவங்களும் பாலியல் ஜல்சா காரணங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் மக்கள் மனதில் ஏற்பட்டால் பெண்கள் எல்லாம் நம்மளை காரி துப்புவார்கள் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அதையும் மீறி தான் டெல்லி தலைமை இங்கே வந்து ஜனதாதளம் கட்சியோடு கூட்டணி வைத்திருக்கிறது. கூட்டணி வைத்த நிலையில் இப்போது அங்கு கர்நாடகாவில் இன்னும் சில கட்ட தேர்தல்கள் வந்து மீதி இருக்கும்போது இந்த நேரத்தில் இந்த வீடியோக்கள் மக்கள் மத்தியில் ஒரு பெரும் பேசு பொருளாகி இருக்கிறது. இந்த வீடியோக்கள் வெளிவந்த பிறகு பிரஜ்வல் வீட்டில் பணிக்கார பெண்ணாக அசன் என்கிற ஊரில் இருக்கக்கூடிய வீட்டில் வசிக்கக்கூடிய அந்த பெண் வந்து காவல்துறையில் புகார் கொடுத்திருக்கிறார். அவர் அவருடைய தந்தையுடன் வந்து ஒரு புகார் கொடுத்திருக்கிறார். அந்த புகாரில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார்னா, 2019 தொடங்கி 2022 வரை 3 வருட காலம் அசனில் இருக்கக்கூடிய ரேவணா வீட்டில் வந்து நான் பணிபுரிந்தேன். அவர் என்னை பல முறை பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகம் செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய மனைவி வீட்டில் இல்லாத ஒரு சமயங்களை எல்லாம் என்னை கூப்பிட்டு மிக மோசமாக அவர் நடந்து கொண்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து புகார் கொடுத்துருக்காங்க. அந்த பெண்ணுடைய புகாரை தொடர்ந்து 354A, 354D, 506 மற்றும் 509 ஆகிய பிரிவுகளின் கீழே போலீசார் இப்போது பிரஜ்வல் மீது வழக்கு பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இது ஒரு முக்கியமான ஒரு நபருடைய வழக்கு என்பதால் இவர் வந்து இந்திய பிரதமராக இருந்த ஒருவருடைய பேரன், அவர் கர்நாடக முதலமைச்சராக இருந்த ஒருவருடைய அண்ணன் மகன் அப்படிங்கிற அடிப்படையில் முக்கியமான ஒருவர் என்பதால் ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை வந்து கர்நாடக அரசாங்கம் அமைத்து இந்த கேஸை வந்து விசாரிச்சுட்டு இருக்கிறாங்க. இதற்கிடையே இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழுவை போட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே உடனடியாக பிரஜ்வல் ஜெர்மனிக்கு பறந்து விட்டார் அப்படின்னு சொல்றாங்க. அவர் பிராங்க்ஃபர்ட் நகரில் இப்போது இருக்கிறார். அவரை வந்து இப்போ வந்து கைது செய்ய முடியாது, உடனடியாக கைது செய்ய முடியாது. வேறு ஒரு நாட்டுக்கு அவர் போயிட்டதுனால இந்த அவரை போய் அந்த நாட்டுக்கு போய் அவரை கைது பண்ணி அழைத்து வர்றதுங்கிறதெல்லாம் வந்து கொஞ்சம் சிரமமான விஷயம். அதுக்கு எம்பசி ரீதியான தூதரக ரீதியான நிறைய நடைமுறைகள் எல்லாம் இருக்கின்றன. உடனடியாக அவரை கைது செய்ய முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆரம்பத்தில் இந்த செக்ஸ் ஸ்கேண்டலுக்கு குமாரசாமி முட்டு கொடுத்து கொண்டிருந்தார். இது கவுடா குடும்பத்தின் மீது அவதூறு சுமத்துவதற்காக எதிரிகள் செய்திருக்கக்கூடிய சதி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அவரே சில வீடியோக்களை பார்த்தாரோ என்னவோ தெரியல. இப்போது அவர் தன்னுடைய அண்ணன் மகனாக இருந்தாலும் பரவாயில்லைன்னு சொல்லிட்டு பிரஜ்வலை வந்து கட்சியிலிருந்து சஸ்பெண்ட் செய்திருக்கிறார். கர்நாடக தேர்தலில் இந்த செக்ஸ் வீடியோக்கள் என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல் கட்டமாக தேர்தல் நடந்த தொகுதிகளில் வந்து குறிப்பாக மதசார்பற்ற ஜனதாதளத்துக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய தொகுதிகள் வந்து தெற்கு கர்நாடகா. அங்கு ஒக்கலிகா சமூகத்தை சார்ந்தவர்கள் மிக அதிகமாக வசிக்கிறார்கள். அங்கே ஏற்கனவே தேர்தல் நடந்து விட்டது என்பதால் இந்த வீடியோ விவகாரம் அங்கே எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தி இருக்க முடியாது. அந்த தேர்தலுக்கு பிறகுதான் இந்த வீடியோ வந்து பரவலாக பரவி கொண்டிருக்கிறது என்பதால் இனிமேல் நடக்க போகக்கூடிய தேர்தல்களில் இது மிக மோசமான ஒரு சேதாரத்தை பாஜக கூட்டணிக்கு ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க. இது கர்நாடகாவில் மட்டுமின்றி கர்நாடகாவை சுற்றி இருக்கக்கூடிய மாநிலங்களிலும், உதாரணத்துக்கு தெலுங்கானா, ஆந்திரா, அந்த சைடில் வந்து மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம், இது போன்ற ஏரியாக்கள்லையும் வந்து பாஜகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். ஏன்னா இது போன்ற ஒரு காமுகன் அப்படிங்கிறது ஏற்கனவே கடந்த டிசம்பர் மாதமே பாஜகவுக்கு தெரிஞ்சிச்சு. இது மாதிரியான ஒரு பிரச்சனையில் ஜனதாதளம் எஸ் கட்சியுடைய பொதுச் செயலாளர் மாட்டிக்கொண்டிருக்கிறார். 3000க்கும் மேற்பட்ட வீடியோக்கள் வெளியில் வந்துடுச்சு. அது எப்படி வெளியில் வந்ததுன்னா வந்து வெவ்வேறு கதைகளை சொல்கிறாங்க. அவரிடமே பணிபுரிந்த ஒரு கார் டிரைவர் வந்து அவருடைய லேப்டாப்பில் இருந்தே பென்டிரைவில் போட்டு எடுத்துட்டு வந்து வெளியில் விட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதை பற்றியெல்லாம் வந்து சிறப்பு புலனாய்வு குழு விசாரணை செய்த பிறகுதான் முழுமையான தகவல்கள் கிடைக்கும். இருந்தாலும் கூட இப்படிப்பட்ட ஒரு விஷயம் இருக்குது, ஒரு காமாசோமாவா ஒரு விஷயத்தில் அவர் மாட்டிக்கிட்டாருன்னு தெரிஞ்சதுமே அந்த கட்சியுடன் அது தெரிஞ்சும் கூட கூட்டணி வச்ச பாஜக எவ்வளவு கேடுகெட்ட கட்சியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்கே இருக்கக்கூடிய மக்கள் வந்து கேட்கிறார்கள். மேலும் நம்ம அண்ணாமலை அங்கே போயிருக்கிற சமயத்தில் எதேச்சையாக தான் இந்த மேட்டர் நடந்துச்சா அல்லது திட்டமிட்டு நடத்தப்பட்டிருக்கிறதா அப்படிங்கிற சந்தேகமும் எல்லாருக்கும் எழுந்திருக்கிறது. மோடிக்கு இது பெரிய தலைவலியாக அமைந்திருக்கிறது. கர்நாடகாவில் வந்து அவர் ரோட் ஷோலெல்லாம் பங்கேற்றாரு, எவ்வளவோ யோக்கியமெல்லாம் பேசிட்டு போனார், அறமெல்லாம் பேசிட்டு போனார். ஆனால் அவர் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கட்சியுடைய பொதுச் செயலாளர் இது போல பல்வேறு பெண்களுடன் மோசமான பாலியல் சில்மிஷங்களில் ஈடுபட்டிருக்கிறார். அது தெரிஞ்சும் கூட பாஜக கூட்டணி வைத்திருக்கிறது. amitshah வுக்கு இதெல்லாம் ஏற்கனவே தெரியும். நாட்டுடைய உள்துறை அமைச்சராக இருக்கிறார். இது எல்லாமே வந்து பார்க்க போனா பரவாயில்ல, வெற்றிக்காக நாம யாரோட வேணும்னாலும் கூட்டணி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துல தான் பாஜக இருக்கிறது. அது பொதுமக்கள் மத்தியில் பெருசா இவ்வளவு பெரிய பிரச்சனையாக வெடிக்கும் என்று பாஜக எதிர்பார்க்கவில்லை. தங்களுடைய தலையின் மீது இடியாக விழும் என்று பாஜக எதிர்பார்க்கவில்லை. தவிர்த்து அவங்க விஷயம் தெரிஞ்சேதான் இதையெல்லாம் வந்து அனுமதித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு தான் நாம் வர முடிகிறது. ஏற்கனவே தேர்தலில் பாஜக பல்வேறு பிரச்சனைகளை சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. வட மாநிலங்களில் ராஜ்புத் பிரச்சனை, இப்போது தென் மாநிலங்களில் இந்த செக்ஸ் டேப்பு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவுக்கு கொஞ்சம் நெஞ்சம் இருக்கக்கூடிய நம்பிக்கைகளை கூட தகர்க்கக்கூடிய வகையில தான் அடுத்தடுத்து நடைபெறக்கூடிய சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கின்றது. நாட்டுக்கு விடியல் ஏற்படக்கூடிய ஒரு வாய்ப்பு பிரகாசமாக தெரிகிறது. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.